Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம மாநாடுக்கான பூமி பூஜை பண்ணுறாங்க, அதாவது பந்தக்கால் நடுறாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகில இந்திய பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள் அந்த லேண்ட்லாம் கொடுத்தாங்க தெரியுமா நம்ம மாநாடுக்காக, அவங்களெல்லாம் நேரடியாக சந்தித்து பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் வச்சுருக்காங்க இந்த ஈவெண்ட்டுக்கு வர சொல்லி. தனியாக போய் அவங்கள அதாவது பர்சனலாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குற விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற விஷயங்கள், அதாவது அங்கே பந்தக்கால் நடுற கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஸோ கூட பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்காங்கன்னா பரணி பாலாஜினா விழுப்புரம் மாவட்டம், ஸோ புதுச்சேரி சரவணனா மாநில செயலாளர், அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கபாண்டியனா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்ட தலைவர், அது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் கூட போய் இன்றைக்கி அந்த இடத்தெல்லாம் ஆய்வு செஞ்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எத்தனை பேர் வருவாங்க, ஏகப்பட்ட பேர் கேட்ட கேள்வி இன்றைக்கி எப்படி ப்ரோ இருக்கும், யார் யார் வருவாங்கன்னு கேட்டாங்க. ஸோ அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் பார்த்தீங்கன்னா மாவட்ட தலைவர்கள், அதாவது மாவட்டம், இளைஞர் அணி, தொண்டர் அணி, வர்த்தக அணி, இந்த மாதிரி எல்லா அணிகளில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே வர வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுவே எனக்கு தெரிஞ்சு ஒரு மினி மாநாடு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி ஃபங்க்ஷன்ஸ் முடிஞ்சோன்னா அதோட வீடியோஸ் விஷுவல்ஸ் எல்லாம் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் இந்த இந்த சிறப்பான பூஜை எப்படி இருக்க போகுது, இன்றைக்கி தளபதி சிக்ஸ் நைன் வருமா வராதா, அந்த பூஜை இருக்குமா இல்லையான்றதெல்லாம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஈவெண்ட் வேறு லெவலில் இருக்க போது, தமிழகமே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு மாநாடை எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க, ஆனால் இது வேறு லெவலில் இருக்க போகுது. இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போம்.